ஓம் சாந்தி. நாம் கீழ்ப்படிதலுள்ள ஆத்மா. நாம் சதா வெற்றி மூர்த்தியாக இருக்கின்ற ஆத்மா. நாம் புகழ், பெருமை, சாதனங்களை தியாகம் செய்கின்ற ஆத்மா. நாம் மிகவும் நல்ல சகவாசத்தில் இருக்கின்றோம். நாம் கிராமம் கிராமமாக போய் சேவை செய்ய வேண்டும் என்ற துடிப்பு நமக்கு இருக்கின்றது. நம்மிடம் இருக்கும் எல்லாமே சேவைக்காக இருக்கின்றது. நாம் இந்த பழைய உலகத்திலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்கின்றோம். எந்த ஒரு பொருள் மீதும் பற்று வைக்காமல் இருக்கின்றோம். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் சிவபகவான் ஆவார். அவர் கீழ்ப்படிதலுள்ள தந்தை, ஆசிரியர், குருவாக இருக்கின்றார். அவர் நம்மை கூடவே அழைத்து செல்வதற்கான உத்தரவாதம் கொடுக்கின்றார். இப்பொழுது நாம் அவர் முன்னால் அமர்ந்திருக்கின்றோம். நாம் இப்போது நல்ல முறையில் படிக்கின்றோம். நாம் இப்போது தேவதையாக ஆகின்றோம். நாம் இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்தையும் மறக்கின்றோம். நாம் புது உலகத்தில் போய் நம்முடைய வைரம் வைடூரியங்களின் மாளிகை அமைப்போம். இதுவோ ராவணனுடைய வதனமாகும்.
இதிலிருந்து விடுபடுவதற்கான புருஷார்த்தத்தை நாம் செய்கின்றோம். தந்தை நம்மை பழைய உலகத்திலிருந்து விடுபடுமாறு செய்விக்கின்றார். எனவே நாம் எந்த ஒரு பொருள் மீதும் பற்று கொள்ளாமல் இருக்கின்றோம். நமக்கு சேவை செய்வதற்கான துடிப்பு வருகின்றது. நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம் மற்றும் தந்தையிடமிருந்து ஆஸ்தியை பெறுகின்றோம். தந்தை ஒரே ஒருவர் ஆவார். பாரதத்தில் வந்திருக்கின்றார். இப்பொழுது நமக்கு மீண்டும் முன்னேறும் கலையாகும். இது ஒரு வினாடியின் விஷயமாகும். நம்மை ஆத்மா என்று உணரும் பொழுதுதான் தந்தையிடம் உண்மையான அன்பு இருக்கின்றது. நம்முடைய ஈஸ்வரிய சேவை மிகவும் சுலபமானது. இப்பொழுது நாம் ஆத்ம உணர்வுடையவராக ஆகின்றோம். அரைக்கல்பமாக ராவண ராஜ்யத்தில் நாம் தந்தையை மறந்துவிட்டோம். இப்பொழுது தந்தை வந்து நம்மை விழிப்புற செய்துள்ளார். தந்தை இப்பொழுது படிப்பிக்க வந்திருக்கின்றார். நாம் மீண்டும் நம்முடைய ராஜ்யத்தை பெற்றுக்கொள்கின்றோம். இந்த நாடகத்தின் சக்கரம் மீண்டும் நடைபெறுகின்றது. நம்முடைய புத்தியில் நாடகத்தின் முதல், இடை, கடை பற்றிய ஞானம் இருக்கின்றது. நாம் அநேகருக்கு நன்மை செய்வதற்கான கருவி ஆகிவிடுகின்றோம்.
தந்தை சேவைக்கான ஊக்கமூட்டுகின்றார். எல்லையில்லாத தந்தையிடம் இருக்கும் ஞானம் நம்மிடமும் இருக்கின்றது. உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை மூலமாக நாம் எவ்வளவு உயர்ந்தவராக ஆகிக்கொண்டு வந்திருக்கின்றோம். நம்முடைய பகவான் மணமகனாக இருக்கின்றார். நாம் இப்பொழுது கல் புத்தியிலிருந்து வைரம் போல ஆகின்றோம். தந்தை ஞானத்தின் மூலம் நம்மை பண்புடையவர்களாக ஆக்குகின்றார். தந்தை சிவாலயத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றார். நாம் சிவாலயத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். நாம் ஒரு தந்தையை நினைவு செய்யும் பொழுது பாவன உலகத்திற்கு அதிபதி ஆகிவிடுகின்றோம். நாம் காமத்தின் மீது வெற்றி அடைந்து உலகத்தை வென்றவராக ஆகின்றோம். நம்முடைய குறிக்கோள் மிகவும் உயர்ந்ததாகும். இப்பொழுது மீண்டும் தெய்வீக ராஜதானி ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கின்றது. இந்த படிப்பினால் நாம் அந்த ராஜதானிக்கு செல்கின்றோம். படிப்பு மற்றும் தாரணையினால் தந்தைக்கு சமமானவராக ஆகின்றோம். எந்த அளவு தாரணை செய்கின்றோமோ அந்த அளவு இனிமையானவராக ஆகின்றோம். நாம் சக்கரத்தை புரிந்து கொண்டு சக்கரவர்த்தி ராஜாவாக ஆகின்றோம். எல்லையில்லாத படிப்பின் மூலம் புது உலகம் அமைகின்றது. தந்தை நமக்கு முக்தி, ஜீவன் முக்தியின் ஆஸ்தியை அளிக்க வந்திருக்கின்றார். திரிகாலதர்ஷி நிலை மூலமாக ஒவ்வொரு எண்ணம், சொல், செயல் யாவும் செய்வதற்கு முன்பே வீணானதா நல்லதா என்று சோதனை செய்கின்றோம்.
நாம் இந்த உலகத்தில் இருப்பது அனைத்தையுமே மறந்து விடுகின்றோம். தந்தைக்கு சமானமாக கீழ்ப்படிதலுடையவராகி சேவை செய்கின்றோம். அனைவருக்கும் நாம் தந்தையின் அறிமுகத்தை அளிக்கின்றோம். இந்த பதித்த உலகத்தில் தீய சகவாசத்திலிருந்து நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்கின்றோம். அசுத்தமான உணவை உட்கொள்ளாமலும் திரைப்படம் பார்க்காமலும் இருக்கின்றோம். திருகால தரிசி எனும் நிலை மூலமாக வீண் கணக்கை அழித்துவிட்டு சதா வெற்றி மூர்த்தியாக இருக்கும் ஆத்மா நாம். புகழ், பெருமை, சாதனங்களின் தியாகம் செய்து மிக உயர்ந்த தியாகியாக இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.